வணக்கம் மக்களே, இன்றைக்கி சண்டே எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா சண்டே? நல்லா சமைச்சு சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நான்வெஜ் எடுத்திருப்பாங்க. எப்படியும் கஷ்டப்படுறவங்க கூட ஒரு கால் கிலோவாவது எடுத்து அந்த சண்டேயில் சாப்பிட்டா தான் அந்த வாரம் முழுக்க அவங்களுக்கு ஒரு திருப்தி அளிக்கும், சரிங்களா? அதனால் அவங்க சாப்பிட்ருப்பாங்க, எல்லாருமே சாப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் சாப்பிட்டோடனே நாங்கள் அந்த கடைக்கு போகும்போது வேஸ்ட்டு எலும்பு, அந்த தோல், நாங்கள் தோல் வேண்டான்னு சொல்லிடுவோம் எப்போவுமே சிக்கனில். தோல், அப்புறம் கால், தலை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றி நாய்க்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். மீன் பொரிச்சோம் இல்லைங்களா, அதனோட எலும்புகளை எல்லோரும் சாப்பிட்டோன்னா அதையும் எடுத்து வச்சுருக்காங்க. வெயிலில் கூப்பிட்டா யாருமே வரமாட்டேங்கிறானுங்க. எங்கே எங்கேயோ போய் எல்லாம் ஜில்லுன்னு வாழை மரத்தடியில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. எந்நேரம் நம்ம போய் கால் சூடாக நின்று கூப்பிட்றது. அதனால் நான் எல்லாம் வச்சுருக்கோம். இன்னும் ஈவினிங்கில் ஒரு அஞ்சு மணிக்கு போல் கூப்பிட்டு போடணும். வந்து சாப்பிடுவானுங்க, சாப்பிட்டு போயிடுவானுங்க. அப்புறம் மீன் கழுவுறது, சிக்கன் கழுவுறது, அந்த தண்ணியெல்லாம் சும்மா ஊற்றுனா தண்ணி குடிக்க மாட்டேங்கிறானுங்க. அதனால் இந்த மாதிரி எடுத்து வச்சு கொடுத்துட்றது. இந்த மாதிரி எடுத்து வச்சு நாங்கள் என்ன பண்ணுறோம், கொடுத்துட்றோம். கொடுத்தா அது நீட்டாக குடிச்சிக்கிறானுங்க. பரவாயில்ல, சூப்பர். அது ஒரு நல்ல ஐடியா. தண்ணி குடிக்கிறதுக்கு அதுங்களுக்கு ஒரு ஐடியா பண்ணிட்டோம். சிக்கன் தண்ணி, மீன் தண்ணி இதெல்லாம் திக்காக கொண்டு வந்து ஊற்றுனா குடிச்சிக்கிறானுங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் சார். ஏதோ நம்மளால் முடிஞ்ச புண்ணியங்கள். பெருசாக அதை இதையும் கட்டி வைக்கல. இந்த சத்திரஞ்சாவடி கட்டி வச்சுட்டு போனாங்க யார் யாரோ அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம், பெரியவங்கள்லாம். நாம் எதுவுமே சாதிக்கிறதில்ல. அதனால் ஏதோ இந்தந்த ஜீவன்களுக்கு நம்மளை நம்பி அண்ணாந்து அண்ணாந்து நம்மளையே பார்க்குதுங்க. நம்மளை நம்பி வர்றதுனால அதுகளுக்கு நம்மளால் முடிஞ்சதை அதுகளுக்கு வயிற்றுக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். அப்புறம் காக்கா கத்துச்சுன்னா காக்காய்க்கு ரெண்டு அரிசி அள்ளி போடுங்க, பொரி அள்ளி போடுங்க, எதையோ ரெண்டு நம்ம சாப்பிட்றத எடுத்து வைங்க, அதுக்கு சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி ஏதோ ரெண்டு சின்ன சின்ன உதவிகள் செய்யுங்க மக்களே. நம்மளால் முடிஞ்ச மற்ற உயிர்களுக்கு தானம் தர்மம். அப்புறம் யாராவது இல்லைன்னு ஏதாவது கேட்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு வேளை நாலு இட்லி திங்கிற பக்கம் ஒரு மூணு சாப்பிட்டு ஒரு இட்லி தானம் கொடுங்க. கண்டிப்பாக நம்ம நல்லாயிருப்போம். அந்த தானம் தலைகாக்குங்கிறது, தர்மம் தலைகாக்குங்கிறது அதுகளுக்கு அந்த மாதிரி செய்கிற உதவிகள் வந்து குறித்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாக நிற்கும். அதுக்கு தான் சொல்கிறது. அதனால் இன்றைக்கி சண்டே என்னென்ன செஞ்சீங்களோ அதில் எல்லாம் காக்கா குருவிக்கு போடுங்க, டாகிக்கு போடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா இருங்க. வாழ்க வளமுடன்.